சென்னையில் நள்ளிரவு முதல் விட்டுவிட்டு பெய்த மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. சென்னை உட்பட தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வதைத்ததுடன் அனல் காற்றும் வீசியது. சென்னையில் நேற்று பகல் முழுவதும் வெயில் வாட்டி வதைத்த நிலையில் நள்ளிரவு முதல் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்தது. வடபழனி, கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம், மயிலாப்பூர், அடையாறு, சைதாப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்தது. இதேபோல் கிண்டி, குரோம்பேட்டை, பல்லாவரம், தாம்பரம் உள்ளிட்ட சென்னையின் புறநகர் பகுதிகளிலும் விட்டுவிட்டு மழை பெய்தது. அதிகபட்சமாக சென்னை சோழிங்கநல்லூரில் 10 சென்டிமீட்டர் மழையும் தாம்பரத்தில் 5.3 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது.
6 நாளுமே சரியான வெயில். வெயில்னால ரொம்ப தாக்கம் அதிகமாக இருந்துச்சு. இன்றைக்கி மழை பெய்ய வெட்டி கொஞ்சம் நல்லாயிருக்கு. நாங்கள் வந்து தேனியிலேருந்து வந்திருக்கோம். தேனியில் வந்து இதே கிளைமேட்டாக தான் இருக்கும். இங்கே வந்து வெயில் வந்தோன்னே நம்மளுக்கு அது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. இப்போ வந்து மழை பெய்ய வெட்டி நல்லா இருக்குது. இப்போ.
மழை வந்து 4-5 நாளாக வெயில் கடுமையான வெயிலாக இருந்தது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் மழை தூறலாக இருந்தது. மக்கள் சந்தோஷப்படுறாங்க. வெயில் குறைஞ்சதுனால வந்து ஓரளவு மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பியிருக்காங்க.
தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களில் வாட்டி வதைத்து வந்த கடுமையான வெப்பம் இன்றுடன் முடிந்துவிட்டதாக தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார்.
பர்டிகுலரா வட தமிழகத்துக்கு இன்னையோட அந்த வெயிலோட தாக்கம் நம்ம கடந்த கிட்டத்தட்ட ஒரு 20 நாளா நம்ம வெயில் பட்ட கஷ்டம் வந்து வட தமிழகத்துக்கு உள்ள மாவட்டங்கள், அதாவது பர்டிகுலரா வட ஆந்திரா ஒட்டி உள்ள மாவட்டங்கள், அதாவது நம்ம திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை போன்ற மாவட்டங்களுக்கெல்லாம் இன்றுலாம் ரொம்ப கஷ்டம் தான். இன்னைக்கு நம்ம சூரியனே பார்க்கறது கஷ்டம் தான். ஒரு நல்ல விதமான நாளா நமக்கு இருக்க போறதை பார்க்குறோம். நாளைக்கும் மறுபடியும் இரவு நேரத்துல திருப்பி அதிகாலை நேரத்துல நாளைக்கும் காலையில மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ வட தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த வெயிலோட தாக்கம் அந்த ஆந்திரா ஒட்டி உள்ள அந்த 5-6 மாவட்டங்களுக்கு நமக்கு இன்றோட அந்த வெப்பம், கடுமையான வெப்பம் வந்து நம்ம முடிஞ்சிருச்சுன்னு நம்ம சொல்லலாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.